அத்திப்பழம். ஆமாம், அத்திப்பழம் ஃபிஜி உடலுக்கு பல்வேறு மருத்துவ நன்மைகளை வழங்கும் ஒரு அருமையான பழமாகும். இதன் மருத்துவ பயன்கள் பின்வருமாறு: செரிமானத்தை மேம்படுத்தும். அத்திப்பழத்தில் அதிக அளவு நார்ச்சத்து ஃபைபர் உள்ளது. மலச்சிக்கல், குடல் இயக்கத்தை சீராக்குகிறது. இதய ஆரோக்கியத்திற்கு உதவும். சிறந்த antioxidants மற்றும் potassium நிறைந்தது. கொழுப்பு கொலஸ்ட்ரால் அளவை கட்டுப்படுத்தி இரத்த ஓட்டத்தை அதிகரிக்கிறது. சர்க்கரை நோயை கட்டுப்படுத்தும். நியூட்ரால்ஃபைபர் கரையற்ற கார்பன் நாற்றல் அதிகம் இருப்பதால் இரத்த சர்க்கரை நிலையை கட்டுப்படுத்த உதவுகிறது. இன்சுலின் எதிர்ப்பு குறைக்க பயன்படுகிறது. எலும்பு ஆரோக்கியத்தை பாதுகாக்கும். கால்சியம் மற்றும் மாக்னீசியம் அதிகம் இருப்பதால் எலும்புகளின் பலத்தை அதிகரிக்கிறது. வயதானவர்களுக்கு எலும்பு குறைவதை ஒஸ்டியோபோரோசிஸை தடுக்கிறது. தாது முறிவு மற்றும் இரத்த சோகைக்கு தீர்வு. இரும்புச்சத்து நிறைந்ததால் இரத்த சோகையை அனீமியா குறைக்க உதவுகிறது. பெண்கள் மாதவிடாய் காலத்தில் ஏற்படும் இரத்த இழப்பை சமப்படுத்த உதவுகிறது. தோல் மற்றும் முடி வளர்ச்சிக்கு உதவும். வைட்டமின் சி மற்றும் இ நிறைந்தால் தோலுக்கு இளமையை அளிக்கிறது. முடி நரைப்பை தடுக்கிறது. முடி வளர்ச்சியை ஊக்குவிக்கிறது. புற்றுநோய் எதிர்ப்பு தன்மை ஃப்ளவனாய்ட்ஸ் மற்றும் ஆன்டி ஆக்சிடென்ட்கள் நிறைந்ததால் செல்கள் சேதமாகாமல் பாதுகாக்கிறது. புற்றுநோயை தடுக்க உதவுகிறது. உடல் எடையை கட்டுப்படுத்த உதவும். பசியை குறைத்து அதிக உணவு எடுத்துக்கொள்ளுவதை தடுக்கும். அதிக நார்ச்சத்து உள்ளதால் உடல் எடையை சரி செய்ய உதவுகிறது. எப்படி பயன்படுத்தலாம்? உலர்ந்த அத்திப்பழம் ட்ரைட் ஃபிக்ஸ் காலை நேரத்தில் நீரில் ஊற வைத்து சாப்பிடலாம். சாற்றாக அருந்தலாம். மண்பானையிலிருந்து தயார் செய்யப்படும் அத்திப்பழம் பால் கலவை உடல் சக்தியை அதிகரிக்கும். அத்திப்பழம் ஒரு இயற்கை மருந்தாக செயல்படும். தினமும் ஒரு சில அத்திப்பழங்களை உணவில் சேர்த்தால் உடல் நலம் மேம்படும். அத்திப்பழம் அமிர்தம் தந்து அளவோடு சாப்பிட நலம் வழங்கும். நாளும் இதனை எடுத்துக்கொண்டால் நலமாகும் உடலும் சுறுசுறுப்பாகும் மனமும். நார்ச்சத்து நிறைந்து அது ஜீரண சக்தி, நாடிய மென்மை கொண்டு வாழ்வு மலர்ச்சி. இரத்த அழுத்தம் சரியாகும். இனிப்பு பலன் எளிதாகும். அத்திப்பழம் அற்புதமடி, அதனை உண் ஆரோக்கியமடி. நீங்களும் ஆரோக்கியமாக இருங்கள். நன்றி, நன்றி.